விஜய் ஸ்ட்ரென்த் விஜயினுடைய ரசிகர்கள் தான் பலம், விஜயினுடைய ரசிகர்கள் தான் பலம். அதே மாதிரி ரஜினிக்கு அடுத்தபடியாக அதிக ரசிகர்களை கொண்டவர் விஜய் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நாங்கள் அதை மறுக்க போறது கிடையாது. விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமாக இருந்தார். விஜய் அதிகமாக சம்பளம் வாங்கிட்டு வந்தவர்னு நாங்கள் மறுக்க போறது கிடையாது. விஜய் இன்றைக்கு தத்துவ தலாகர்த்தாக்களை வைத்துக் கொண்டு அரசியல் நடத்த வந்திருக்காருன்னா அதையும் வரவே விஜய் போன்றவர்களை ஒத்த கொள்கையோடு கருத்தோடு வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்வதில் என்ன தவறு என்று. விஜய் மட்டுமல்ல, சீமான் பண்றதும் பாமக மாடல் தான், சீமான் பண்றது பாமக மாடல் தான். ஆனா அவர் வேறு விதமா அதை ரிஃப்ளெக்ட் பண்றாரு. அஞ்சலையம்மாளை பற்றி சொல்லி கொடுத்ததே நாங்க தான். அந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் இப்ப விஜய் கிட்ட இருக்கார். நான் சொல்வது என்னன்னா, காகித புலிகளாக அறிக்கை புலிகளாக யாரும் இருக்க வேண்டாம். செயல் புலியாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து ஒரு தொண்டனை கூட அவர்களாலே அந்த கூட்டத்திற்கு அழைத்தது. ஏன்னா இங்கே ரசிகர் கூட்டம் அல்ல. ஐயாவை சீண்டி பார்த்தார்கள் என்று சொன்னால், அவர் போராட்டத்தை அறிவித்தார் என்று சொன்னால் யாராலும் தடுக்க முடியாது. எங்கள் சமுதாயத்தினுடைய முன்னோடி அவர் கோவிந்தசாமி அவர்கள். யாரு? சாதாரணமானவரா? அவருடைய மகன் சம்பத்துக்கு தெரியும் நல்லாவே. ஆகவே பாஜகவுக்கு நயந்து போவது பயந்து போவது என்பது பாமக வரலாற்றிலே கிடையாது. ஏதோ கூட்டணியில இருக்கிறதா நாங்க கட்டி பிடிச்சி உருண்டிட்டு இருக்கோம் அவங்க கூட. பாஜக கூட நாங்க கூட்டணியில இருக்கிறோன்றதுக்காக நாங்க உட்கார்ந்து அப்படியே பம்மி அப்படியே பயந்து கொண்டிருக்கணும்னு பாத்தீங்களா நீங்க? ஐயாவோட அறிக்கைகள்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? இதே அறிக்கையை அது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் இன்னாள் அறிக்கைகளை நகல் எடுத்து அப்படியே கொடுத்த மாதிரி இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
நேத்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயிடமிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையில ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியம் குறித்தும் அதை இங்கிருக்கும் ஆளும் கட்சி இன்னும் ஏன் நடத்தாமல் காலம் தாழ்த்துறாங்கன்னு காட்டமான பல கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியும் தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அது டாக்டர் ராமதாஸா இருக்கட்டும், அன்புமணி அவர்களா இருக்கட்டும். அவர் அறிக்கையை பார்த்த பிறகு எந்த திசையை நோக்கி இது நகரம் தொடங்கும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு அவர் ஒரு நியூ கம்மரா இருந்தாலும் வைப்ரண்டான இஷ்யூஸ் எல்லாம் கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
பெரியாரினுடைய லட்சிய கனவு சாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் சாதிகளை இனம் கண்டு சாதிகளினுடைய அளவுகோலை பார்த்து சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுக்கான உரிய இடஒதுக்கீடு சமூக நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பது. அதைத்தான் இப்ப எல்லாருமே கையில் எடுத்திருக்கிறாங்க. அதை எல்லோரும் கையில் எடுப்பதற்கு முன்னோடியாக பாட்டாளி மக்கள் கட்சி அதை நடைமுறைப்படுத்தி காட்டியது. போராட்டக்களம் கண்டது, வெகு மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தது. அனைத்து சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, பெருத்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு, அதனுடைய உரிய பங்கீடை கணக்கிட்டு எல்லா சமுதாயங்களுக்கும் அளந்து கொடுப்பது என்கிற முதல் முதலாக கோரிக்கையை வைத்து மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கையை வைத்து போராட்டங்களை நடத்தி காட்டி முன்னோடியாக திகழ்ந்தது பாட்டாளி மக்கள் கட்சியும் அதனுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயாவினுடைய கடுமையான உழைப்பு.
அதன் காரணமாக பலமுறை அவர் சிறை சென்றதோடு மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கில், ஏன் சொல்ல போனா லட்சக்கணக்கில் பல பேர் வந்து ஜெயிலுக்கு போய் அந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், அனைவருக்குமான இடஒதுக்கீடு, சாதிவாரியான கணக்கெடுப்பு என்பதை சொல்லி சொல்லி ஏறக்குறைய இது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 80களிலே இருந்து 80களிலே இருந்து 80னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 45 ஆண்டுகளாக பேசப்பட்டு பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு விவகாரம். அதை இன்னைக்கு விஜய் கையில எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் ஆச்சரியம் இல்லை. அதை நான் வரவேற்கிறேன்.
உங்களுடைய குரலுக்கு அவர் வலு சேர்க்கிறாருன்னு பாக்குறீங்களா? பாமக ரொம்ப நாளா பேசுறீங்க, அவர் இப்போ அரசியல் களத்துக்கு வராரு, வந்த உடனே தொடக்கத்திலே இதை பேச ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லும்போது
இல்ல, உள்நோக்கம் அவருக்கு இருக்குதான் தெரியல, பேசித்தான் தீர வேண்டும். ஏன்னா தேர்தல் 2026 இருக்கு. இதை பேசாமல் எங்கே நீங்க வந்தீங்க என்ற கேள்வி எழுப்பப்படும். இப்போ அவருடைய தேர்தல் வேலைகள் துவங்கி விட்டார்கள். தேர்தல் அறிக்கைகளை தர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அதையெல்லாம் தயாரிக்க அவங்க குழுவெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த குழுக்கள் இப்ப நம்ம கையில எடுத்திருக்கணும், இதுக்கு குறைந்தபட்சம் இவங்க போராட போறது கிடையாது, அறிக்கையாவது விடணும் அப்படின்ற மாதிரி பொய் வேடம் கலைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாநில அரசையும் சரி மத்திய அரசையும் சரி அவங்க விமர்சிச்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுகிறவர்களுடைய ஆளுங்கட்சியினுடைய பொய் வேடம் கலைந்திருக்கிறது. சமூக நீதிக்கு எதிரான கூட்டம் இது. சமூக நீதிக்கு நீங்க ஆதரவானவர்களாக இருந்திருந்தால், சமூக நீதியை பற்றி பெருமையாக பேசுகிறவர்களாக இருந்தால், பெரியாரினுடைய தத்துவங்களை நீங்கள் நிறைவேற்றுபவர்களாக இருந்திருந்தால் நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா சமூக நீதி ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுத்திருக்கணும். நீங்க எடுக்காததாலே நீங்கள் துரோகிகள், நீங்கள் உங்க நாடகம் போடுறீங்க, ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே அறிக்கையை அது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் இன்னாள் அறிக்கைகளை நகல் எடுத்து அப்படியே கொடுத்த மாதிரி இருக்கு.
உங்களை பார்த்து அவங்க காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களா? என்ன சார்?
நான் அந்த மாதிரி நான் பச்சையா பேச விரும்பல. நகல் எடுத்து தான். நீங்க உண்மையிலே நீங்க பத்திரிகையாளர், உங்களுக்கு விவரம் தெரியும். டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் மூத்த பத்திரிகையாளர்கள். உங்ககிட்ட வந்திருக்கிற அந்த அறிக்கைகள்ல பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு 1000 அறிக்கைகள்ல இதே மாதிரி இருக்கும். 1000 அறிக்கைகள் எனக்கு தெரிஞ்சு இப்ப அது வந்து நான் தான் சொன்னேன், 45 ஆண்டு காலமா அதையே பேசி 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 நீங்க வந்து இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டனை நீங்க வந்து தூக்கத்துல கூட எழுப்பி நீங்க கேட்டீங்கன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பத்தியும் சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தியும் தெளிவா பேசுவாங்க.
இப்ப பாமக ஜாதிவாரி கணக்கெடுப்புல உறுதியா இருக்கிறாங்கன்றது உங்களுடைய அறிக்கைகள்லையும் போராட்டங்கள்லையும் தெரியுது. ஆனா உங்களை நோக்கி கேள்வி கேட்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே இருக்காங்க, இதை நடத்த வேண்டியவர்கள் கேஸ்ட் சர்வே இங்க எடுக்கலாம், கேஸ்ட் சென்சஸ் அவங்க தான் பண்ண முடியும். எத்தனை முறை இவங்க வந்து பாஜகவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க, மோடியை போய் பார்த்து இதை பண்ண சொல்லியிருக்காங்களா, திமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறாங்களே, அங்க ஏன் கேட்கலன்னு கேட்கிறாங்க.
இல்ல, மோடி கிட்ட அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க, மோடி கிட்டையும் பேசியிருக்கிறாங்க. அதே போல மத்திய அரசை எப்பொழுதெல்லாம் சீண்ட வேண்டும் என்பதோட கொத்த வேண்டுமோ அப்பெல்லாம் கொத்தி இருக்கிறோம். ஏதோ கூட்டணியில இருக்கிறதா நாங்க கட்டி பிடிச்சி உருண்டிட்டு இருக்கோம் அவங்க கூட.
பாஜக கூட நாங்க கூட்டணியில இருக்கிறோன்றதுக்காக நாங்க உட்கார்ந்து அப்படியே பம்மி அப்படியே பயந்து கொண்டிருக்கணும்னு பாத்தீங்களா? நீங்க ஐயாவோட அறிக்கைகள்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? அதெல்லாம் துப்பாக்கி குண்டுகளா தொலைக்கும். அது வந்து பாரபட்சமே கிடையாது. ஐயாவுடைய அறிக்கைகள் அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, நரேந்திர மோடி சமூக நீதிக்கு எதிராகவே ஏதாவது பேசினாலும் கூட உடனடியாக வந்து அவருடைய பேச்சுக்களும் செயல்பாடுகளும் போராட்டங்களும் இருக்கும். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆகவே பாஜகவுக்கு நயந்து போவது, பயந்து போவது என்பது பாமக வரலாற்றிலே கிடையாது. அரசியல் கால சூழ்நிலையில் அவர்களுடன் இணைந்து அரசியலிலே தேர்தலை சந்திக்கிறோமே தவிர மற்றபடி வேறு எந்த கணக்கும் எங்க கிட்ட கிடையாது. ஆகவே அச்சமற்ற ஒரு நிலைப்பாட்டை எப்பொழுதுமே பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கும். எந்த அரசியலுக்கும் பயப்படாத ஒரு இயக்கம் பாமக. சமூக நீதி விவகாரத்தில் இன்னைக்கு மத்திய அரசையும் கேட்டிருக்கோம், மாநில அரசையும் கேட்டிருக்கோம். ஆனால் மாநில அரசுக்கு கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்பதை குறித்து சட்டப்பேரவையிலே முன்னாள் தலைவராக இருந்த கோகாமணி திறம்பட எடுத்து வாதிட்டு இருக்கிறார் அந்த பிரச்சனையில. அதாவது ஒரு நீதிமன்றமே இதை சொல்லி இருக்கிறது. நீதிமன்றம் உங்களுக்கு அந்த பொறுப்பும் கடமையும் இருக்கிறது என்று எடுத்து சொல்லி இருக்கிறது. அதற்கான அதிகாரம் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை தட்டி கழித்து மத்திய அரசு பக்கம் தள்ளி விடுவது முறையானது அல்ல என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆகவே இன்றைக்கு கணக்கெடுப்பு எடுத்தா அதனுடைய விளைவுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
எதனால அவங்க தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பா தெரியுமே. அப்ப இன்னைக்கு சொன்ன மாதிரி ஒவ்வொரு சமூகத்தையும் அவர்கள் கணக்கெடுக்கிற பொழுது இன்றைக்கு பெருத்த சமுதாயங்கள் ஆள வேண்டும், அதாவது பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும் என்பதுதான் சமூக நீதியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே என்ன நடந்து கொண்டு தலைகீழா நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலே இன்றைக்கு ஆளக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய வகையறா உங்களுக்கு தெரியும், அவருடைய சமூக பின்னணியும் உங்களுக்கு தெரியும், சாதிய பின்னணியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி போராடிய போராட்டத்தின் விளைவாகத்தான் அவர்களே வந்து இப்போ எம்பிசி கோட்டாவிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையிலே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தான் ஆளுகிறார்கள், அவர்கள் தான் தமிழகத்தினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கிறார்கள் என்று வருகிற பொழுது ஒட்டுமொத்தமா இவர்கள் பெருத்த சமுதாயம், இவர்கள் பெருத்த சமுதாயம், இவர்களால் இந்த நாடு வளம் பெறுகிறது, இவர்களால் விவசாயம் பெறுகிறது, இவர்களால் தொழில் வளம் பெறுகிறது என்று வருகிற பொழுது இப்போ அவர்கள் யோசனை, நாம் என்ன சொல்கிறோம்? இவர்கள் உழைக்கிறார்கள், இவர்கள் விவசாயம் செய்கிறார்கள், இவர்கள் கடுமையான உழைப்பை கொடுக்கிறார்கள், இந்த மாநிலத்தை வளர்க்கிறார்கள், நாம் என்ன செய்கிறோம்? சுரண்டு கொடுக்கிறோம், இவர்களை வஞ்சிக்கிறோம் என்கிற விடைதான் வரும். அதனாலே தான் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இதை தள்ளி போட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, மாநில அரசாங்கம் சொல்றது என்னன்னா, இப்ப நீங்க வந்து கேஸ்ட் சர்வேன்னு சொல்றீங்க, கேஸ்ட் சர்வே நம்ம எடுத்தாலும் அதை அடிப்படையா வைத்து எதையுமே நம்ம செயல்படுத்த முடியாது. இதற்கு முன்னாடி எடுத்த மாநிலங்கள்லயும் நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா அது நிக்காது, கோர்ட்ல நிக்காது. அதனால இதை செய்ய வேண்டியது மத்திய அரசு தான். அங்க நீங்க அழுத்தம் கொடுக்காம இங்க பண்றீங்க.
நீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது. தரவுகள் நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா எங்கே தரவுகள் தான் கேட்கறாங்க. நீ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு 10.5 விழுக்காடு தந்த பொழுது தரவுகளை கொண்டு வாருங்கள், அனைத்து சமூகத்தினருடைய தரவுகளை கொண்டு வந்து உரிய தரவுகளை கொடுத்து விட்டு அதன் அடிப்படையில இடஒதுக்கீட்டை நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம் என்று ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டது.
அதைத்தான் வந்து அன்புமணி போயிட்டு நேரடியா பார்த்து சொல்லியிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களும் ஸ்டாலின் மீது நம்பிக்கை வைத்து அதற்கான கால அவகாசையும் கொடுத்தார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதை இதோ செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று தட்டி கழித்து விட்டு பிரச்சனையினுடைய ஆழம் கருதி, ஏங்க இதை நான் ஒரு ஆரம்பத்துல சொல்றேன், இந்த பிரச்சனையை வந்து முதல் முதல்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில சொல்றேன். இன்னைக்கு பாருங்க, போராட்டம் நடந்தது. இந்த பிரச்சனைக்கு வந்து நினைச்ச மாத்திரத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியாலே இதை வாங்கிவிட முடியும். ஒரு காலத்திலே பெரும் போராட்டம் நடத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி, தொடர்சாலை மறியல் நடத்தி காட்டியது பாட்டாளி மக்கள் கட்சி. அன்னைக்கு உடனடியாக ஆட்சி பொறுப்பிலே இருந்த கலைஞர் அறிவாலயம் நடந்த பொழுது நடைபெற்ற விவரத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு பாமகவினுடைய சக்தியையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சக்தியும் வன்னியருடைய சக்தியும் உணர்ந்து உடனடியாக 20% இடஒதுக்கீட்டை தருகிறார். அதிலும் புள்ளி வச்சார். அழுகிய கனியை தருகிறீர்கள் என்று சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார். 107 சமுதாயத்துக்கும் சேர்த்து கொடுத்தார்கள். அதை நாம் எல்லா சமுதாயம் நினைத்து பார்த்தது. 20% MBC மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவு உருவாக்கப்பட்டதை கலைஞர் உருவாக்கினார். ஆனால் கலைஞர் மகனுக்கு ஏன் மனமில்லை என்றுதான் எனக்கு தெரியவில்லை.
இல்ல, அவரும் இன்னைக்கு இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி நேரடியா அவங்க திறந்து வச்சிருக்காரு.
இந்த சால்ஜாப்லாம் நமக்கு தேவையில்லை. அதாவது சம்பத்து யாரு? சம்பத்து அவர்களும் உதயசூரியன் சின்னம் கொடுத்தவர், அவர் முன்னோடி. அவருக்கு வந்து நினைவு மண்டபம் கட்டணும்னு சொல்றது எவ்வளவு ஆண்டு கால கோரிக்கை அது. இன்னைக்கு இவர் கட்டலைன்னா அதிமுக கட்டியிருப்பாங்க, அவர் கட்டலைன்னா பாமக கட்டியிருக்கோம். நாங்க ஏன் காத்துட்டு இருக்கோம்? எங்களால் முடியாதா என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியால ஏஜி சம்பத்துக்கு செய்ய முடியாதா என்ன? எங்கள் சமுதாயத்தினுடைய முன்னோடி அவரு கோவிந்தசாமி அவர்கள் யாரு? சாதாரணமானவரா? அவருடைய மகன் சம்பத்துக்கு தெரியும் நல்லாவே. அவர் கோவிந்தசாமி அவர்களுக்காக நாம எவ்வளவு பண்ணியிருக்கிறோம். அவரை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களை புறந்தள்ளி இருக்கிறார்கள். அவருடைய மகனுக்கு அரசியலில் இருந்து புறந்தள்ளினார்கள். ஆனால் இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயம், இன்றைக்கு ஏஜி சம்பத் பாஜகவில் இருக்கிறார். பாஜகவில் இருக்கிற ஏஜி சம்பத்தையும் அழைத்து கொண்டு வந்து கோவிந்தசாமியுடைய அவர்களுடைய பெரியவர் கோவிந்தசாமி அவர்களுடைய நினைவு மண்டபம் கட்ட வேண்டிய கட்டாயம் நெருக்கடி எதனால் ஏற்பட்டது என்று சொன்னால், இன்றைக்கு முழுக்க முழுக்க அவர் சார்ந்த சமுதாயம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெறுத்து ஒதுக்குகிறது என்கிற உளவு தகவல் வந்ததற்கு பிறகுதான் சுதாரித்துக் கொண்டு, ஐயோ இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக நம்மை புறக்கணித்து விட்டால் எதிர்கால தேர்தலை பொறுத்த வரையிலே நமக்கு காணல் நீராகிவிடும் என்கிற அடிப்படையிலே தான் எதிர்கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவுக்கு முற்றுப்புள்ளி ஏற்பட்டு என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் இவர்கள் இன்றைக்கு இந்த மணிமண்டப நாடகத்தை நடத்தி. இது நாடகம், மணிமண்டபம்.
இல்ல, இப்ப வேல்முருகன் குரு அவர்களுடைய மகள் இவங்கெல்லாம் நேர்ல போய் நன்றியில சொல்லியிருக்காங்க.
வேல்முருகன் அதாவது நான் இப்பொழுது வந்து நல்ல நண்பர்கள், நல்ல துதிபாடிகள், நீ துதிபாடிகள் தானே அவர்கள். அவர் துதிபாடிகளை வந்து நீங்க கூப்பிட்டு
இல்ல, ஆட்சி மேல இருக்கக்கூடிய தவறையும் சுட்டி காட்டுறாரு. இன்னைக்கு எதிர்கட்சி ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள்ல வேல்முருகன் அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்றவங்க யாருமே இல்லையே.
வேல்முருகன் என்னுடைய நண்பர் தான். வேல்முருகன் எப்படி நடந்து கொள்வார், எப்படி பேசுவார் என்று எங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் அந்த அரசை விமர்சிக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய உள்காரணங்கள் நன்றாகவே இருக்கும். திருமாவளவன் விமர்சிக்கிற பொழுது அதனாலே இப்ப விமர்சித்து பலன் அடைந்தார். அதே போல வேல்முருகனும் விமர்சித்து பலன் அடைந்தார். அதனால வேல்முருகன் பாராட்டுகிறார், வேல்முருகன் எதிர்க்கிறார் என்று என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா இது ஒரு நாம் சக்திகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இடஒதுக்கீடு உண்மையிலேயே பெற்றுத்தரக்கூடியது, சமூக நீதியை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் படைத்த பாட்டாளி மக்கள் கட்சி, தனிப்பெரும் ஒரு போராட்ட களம் கண்ட இயக்கம், காணப்போகிற இயக்கம், காணும் இயக்கம். நீ உண்மையிலேயே ஐயாவை சீண்டி பார்த்தார்கள் என்று சொன்னால், அவர் போராட்டத்தை அறிவித்தார் என்று சொன்னால் யாராலும் தடுக்க முடியாது சமூக நீதி என்பது. அதனால இன்னைக்கு நீங்க கொண்டு வந்து விஜய் சொல்றாருன்னு நீங்க காமிச்சிருக்கீங்க. அந்த அறிக்கை ஒரு முதல் அறிக்கை. இந்த முதல் அறிக்கை இது போராட்ட களமா, இதுக்கெல்லாம் வந்து இந்த சமூக நீதியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் சொன்னால், அனைவருக்குமான இடஒதுக்கீட்டு பங்கீட்டை முறையாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றால் ஐயா அவர்கள் எடுத்த அந்த போராட்ட களம் மீண்டும் வர வேண்டும். அதை தான் அடிக்கடி அவர் சொல்றாரு, போராட்ட களம் மீண்டும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாநாடு போட போறாங்க. அதாவது நீண்ட இடைவெளிக்கு பிறகு சித்திரை பெருவிழா மாநாடு நடத்த, ஆமா, மாமல்லபுரத்துல இடம்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க.
மாமல்லபுரத்துலயா
இடம் அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அது இப்ப ஜெயலலிதா ஆட்சி பொறுப்புல இருந்த பொழுது அதற்கு பிறகு சித்திரை பெருவிழா மாநாடு நடத்தப்படாமல் இருந்தது. ஒருங்கிணைந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும் சமூகமான வன்னிய சமுதாயம் தன்னுடைய பாரம்பரியமான அடையாளத்தை நிரூபிக்கிற வகையிலே சித்திரை பெருவிழா மாநாடை அவர்கள் நடத்தப் போகிறார்கள். அந்த மாநாட்டிலே குறைந்தபட்சம் 1 கோடி பேர் அவர்கள் கூடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கடந்த காலமே ஜெயலலிதா அவர்களே சட்டப்பேரவையிலே அறிவித்தார்கள், எதிர்பார்த்ததை விட அதிக கூட்டம் வந்து விட்டது. அதிலே பேசிய பேச்சுக்கள் இப்படியெல்லாம் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அவர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக சென்று தூண்டிவிட்டு இந்த சித்திரை பெருவிழாவை நடத்த விடாமல் வேடிக்கை பார்த்தார்கள். அந்த சித்திரை பெருவிழா மாநாட்டினுடைய முதல் பிரகடன மாநாடு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒன்று, சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுக்காத இந்த அரசை ஏற்று போராட்ட அறிவிப்பாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, vijay katchi ஆரம்பிச்சிருக்காரு, வட மாவட்டங்கள்ல விஜயும் செல்வாக்கு மிகுந்த ஒருத்தரா மாறுறாரு, பாமக தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்காக மீண்டும் இப்படி ஒரு மாநாட்டை நடத்த திட்டமிடுறாங்கன்னு சொல்றாங்க.
அவசியம் இல்லை. இதே விஜயகாந்த் அவர்களும் இருந்தார், பாட்டாளி மக்கள் கட்சியும் இருந்தது. விஜயகாந்த் எந்த இருந்த காலத்திலேயே வெற்றி
விருதாச்சலம் உங்களுடைய கோட்டையிலேயே போய் ஜெயிச்சு காமிச்சார்ல விஜயகாந்த்.
அதாங்க, அது ஆரம்பம் தான் சொல்றேனே. அந்த ஆரம்பத்திற்கு பிறகு தாக்கு பிடிக்க முடியவில்லையே. அந்த ஆரம்பத்திற்கு பிறகு தாக்கு பிடிக்க முடியவில்லையே. உதாரணமாக பாபா அரசியல், அதாவது நாம வந்து குறை சொல்ல விரும்பவில்லை. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். விஜய் அரசியலுக்கு வந்தார், வரவேற்றோம். கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்தார், வரவேற்றோம். இப்போ சமூகத்திற்காக, சமூக முன்னேற்றத்திற்காக அரசியலுக்காக உழைக்க வேண்டும், போராட வேண்டும் என்று இழப்புகளுக்கு மத்தியிலே வருகிறார்கள் என்று சொன்னபோது அவரை வரவேற்கிறோம். ஆனால் நோக்கம் என்னவாக இருக்கிறது? தாக்கு பிடிக்க வேண்டும்.
இல்ல உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கா? அவர் விக்கிரவாண்டியில தான் கூட்டம் போட்டு அவ்வளவு பெரிய கூட்டத்தை காமிக்கிறாரு. விக்கிரவாண்டியில யாருடைய ஸ்ட்ராங் பேஸ்ன்னு தெரியும்.
ஜெயச்சந்திரன் எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கு வந்து பல பல பேருக்கு அச்சம் இருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அச்சமே கிடையாது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து ஒரு தொண்டனை கூட அவர்களாலே அந்த கூட்டத்திற்கு அழைத்தது. ஏன்னா இங்கே ரசிகர் கூட்டம் அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருப்பது தத்துவ தலகர்த்தாக்களை வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்காக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நீண்ட காலமாக பயணப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளையே சிறை என்று சிறைக்கு செல்ல தயார் என்று சொன்னாலும் கூட இந்தியாவிலே அதிகமான பேர் சிறைக்கு செல்ல தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சியிலே மட்டும்தான் இருக்கிறார்கள். ஐயா ஆணையிட்டார் என்று சொன்னால் அதை நிறைவேற்றுவதற்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் இங்கே இருக்கிறார்கள். நீங்க நான் சொல்வது என்னன்னா, காகித புலிகளாக அறிக்கை புலிகளாக யாரும் இருக்க வேண்டாம். செயல் புலியாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறாங்க, விஜய் ரசிகர்களாகவும் இருக்கிறாங்கன்னு சொல்லும் போது அவர் அரசியலுக்கு வரும்போது அங்க ஒரு ஷிஃப்ட் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
நான் கூட தாங்க பார்ப்பேன், விஜய் படம் நல்லா இருந்ததுன்னா ரசிக்க தான் செய்ய போறேன், கமல் படம் நல்லா இருந்தா ரசிக்க தான் செய்ய போறேன், ரஜினி படம் இருந்தா ரசிக்க தான் செய்ய போறேன். அந்த ரசிப்பு தன்மை இப்போ திரைப்படத்தை பற்றியும் அரசியலை பற்றியும் ஒரு நல்ல புரிந்து உணர்வு நம்முடைய மக்களுக்கு வந்திருக்கிறது. ஆனா உலக சினிமாவையே இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப உலக சினிமாவே இப்ப உள்ளூர் சினிமாவிலிருந்து உலக சினிமாவில அலசி ஆராய்கிற பொழுது உண்மையான ஹீரோ எப்படி, பட தயாரிப்பு எப்படி, மேக்கிங் ஸ்டைல் எப்படின்றத பத்தி எல்லாம் எல்லாமே தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைய சமுதாயம் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆகவே இன்றைக்கு இன்னைக்கு விஜய் இன்னைக்கு திரையரங்குகளிலே எல்லாம் எவ்வளவு காலியா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு கோடி கொட்டி எடுத்தாலும் போட்டு படம் எடுத்தாலும் படம் நல்லா இல்லைன்னா ஓட போறது கிடையாது. அதே மாதிரிதான் இந்த அரசியலும் சரி, இதுல வந்து சரியான தத்துவம், கொள்கை, செயல்பாடுகள், உண்மைத்தன்மை இல்லை என்று சொன்னால் மக்கள் உடனடியாக புறக்கணித்து விடுவார்கள்.
இல்ல நீங்க கொண்டாட மறந்த அஞ்சலை அம்மாள் கூட அவர் கொள்கை தலைவரா ஏற்றிருக்கிறாரு.
அஞ்சலி அம்மாள் நாங்க ஏன் கொண்டாடலன்னு தெரியல இவங்க. அதாவது இப்ப நான் ஒரு உண்மையை சொல்றேன். 2016 வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் வியூக பொறுப்பாளர்களாக பல பேரை நியமித்தோம். அதுல ஜான் ஆரோக்கியசாமியும் ஒருத்தர் தான். அதே ஜான் ஆரோக்கியசாமிக்கு அஞ்சலை அம்மாளை பற்றி சொல்லி கொடுத்ததே நாங்க தான். அந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் இப்ப விஜய் கிட்ட இருக்கார். ஆகவே அவர் இந்த சமுதாயத்திற்கு ஒரு அடையாளமா, நாங்க ராமசாமி படையாச்சியார் கூட தான் எங்க அடையாளமா இருக்கிறாரு, மணிவர்மா, மார்க்கபந்துன்னு எங்க நிறைய பேர் எங்க அடையாளமா இருக்கிறாங்க. யாருமே சொல்லாத இதுவரையிலே அந்த அந்த பட்டியலிலே வராத ஒரு தத்துவ தலகர்த்தாவாக அஞ்சலை அம்மாள் அங்கே வருகிறார்கள் என்று சொன்னால், அப்போ இதுவைகளெல்லாம் நாங்கள் பேசி கொண்டாடி வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்க தத்துவ தலகர்த்தா தான் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாளை தான் நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்கள் தூக்கி தலைமையிலே தூக்கி வைத்துக் கொண்டு அவர்கள் தியாகத்தை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக அவர்களை அரசியலிலே கொண்டு வந்து இந்த அரசியலில் அவர்கள் புகுத்தி இருப்பது அவருடைய உள்நோக்கம் தான். அம்பேத்கருக்கு, அதாவது தலித் மக்களை கவர்வதற்காக அம்பேத்கர் அப்படின்னு சொல்றாங்க.
தமிழகத்தில் தனிப்பெரும் சமூகமான வன்னியர் சமூகம், அதுக்கு அஞ்சலை அம்மாள்ன்ற ஒரு அடையாளத்தை வச்சுட்டா அதாலே வந்து வந்து எல்லாருமே உடனே அஞ்சலை அம்மாளை வைத்துக் கொண்டார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக வந்துட முடியுமா?
உங்க சமூக இளைஞர்களை பார்க்கும்போது அவங்க யோசிப்பாங்க இல்லையா, இப்படி ஒரு தலைவர் இருந்திருக்கிறாங்க, இவங்களை ஏன் இவ்வளவு நாள் இவங்க கொண்டாடல, இன்னைக்கு வந்து அவர் வந்து கொள்கை வழிகாட்டியா எடுத்திருக்காரு.
கொண்டாடவில்லை என்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பல விழாக்களை எடுத்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆரம்பகால வன்னியர் சங்கத்திலே இருந்து நாங்கள் மேடைதோறும் அவருடைய புகழை நாங்கள் பாடி வந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் ஒரு ஜாதிய அரசியல் இல்லை என்பது மட்டும், அனைத்து சமூகத்திற்கான அரசியல் என்று சொல்லி உருவாக்கப்பட்டது. அதனால்தான் தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் நாம் வந்து ஒரு பொது உடைமைக்கு காரல் மார்க்ஸ் என்று சொல்லி, சமூக நீதிக்கு வந்து பெரியார் என்று சொல்லி, இதை இது மாதிரி வந்து நம்ம அம்பேத்கரை அடையாளப்படுத்தியது மட்டுமல்லாமல் அம்பேத்கரை நாங்கள் ஊர்தோறும் சிலைகளை வைத்து அழகு பார்த்ததெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தாங்க எல்லோத்துக்கும் முன்னோடியாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருந்து படித்தவைகளை பற்றி அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நேற்று வந்து
இப்ப விஜய் ஃபாலோ பண்றது பாமக மாடல்னு சொல்றீங்களா?
விஜய் மட்டுமல்ல, சீமான் பண்றதும் பாமக மாடல் தான், சீமான் பண்றது பாமக மாடல் தான். ஆனா அவர் வேறு விதமா அதை ரிஃப்ளெக்ட் பண்றாரு. விஜய் வேற வழியே கிடையாது. விஜய் அங்கிருக்கிறவர்கள், அங்கிருந்து பாடம் கற்றவர்கள் தான் இங்கே அவர்களுக்கு பாடம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வேற வழியே கிடையாது. சுத்தி சுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியலை தான் அவங்க மாற்று அரசியலை முன்னெடுத்தது, நீண்ட காலத்துக்கு முன்னே முன்னெடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால வேறு வழியே கிடையாது. மாற்று அரசியலை பற்றி சிந்திக்கிறவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஏற்கனவே இருந்ததை பாடம் பெற்றதை தான் இன்றைக்கு நடைமுறைப்படுத்த வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம் அது.
சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த விஜயகாந்த் அவரோடு தொடக்கத்துல உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தது. பின்னர் ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் ஒரே அணியில பயணிச்சீங்க. அதே மாதிரியான ஒரு பயணம் விஜயோடையும் சாத்தியமா?
ஏற்படலாம், ஏற்படலாம் தான் சொல்றேன். அரசியலை பொறுத்தவரையிலே திராவிட அரசியலுக்கு முடிவு கட்ட வேண்டும். அதே நேரத்திலே அரசியலிலே சுரண்டல் பெருவழிகள், இதே மாதிரியான திராவிட அரசியல் பெயரை சொல்லி மாநிலத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சக்திகளாகவும் சமூக நீதிக்கு துரோகம் இழைக்கக்கூடிய சக்திகள் நீண்ட காலமாக ஆட்சியிலே இருப்பதை அனுமதிக்க கூடாது என்கிற காரணத்திற்காகவும் இன்னும் ஏராளமான திட்டங்களை மனதிலே வைத்துக் கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படி ஒரு நல்வாய்ப்பு ஏற்படப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வரும்போது விஜய் போன்றவர்களை ஒத்த கொள்கையோடு கருத்தோடு வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்வதில் என்ன தவறு என்று விஜய் நீங்க சொன்ன மாதிரிதான் விஜயகாந்தை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு அரசியல் பயணப்பட்டிருக்கிறோம். விஜய் போன்றவர்கள் வந்து அரசியலில் நாங்கள் உங்களோடு வர்றோம்னா என்ன, விஜய் இன்னைக்கு என்ன நிலையில இருக்காருன்னு தெரியாது, அவருக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கிறாரு என்று தெரியாது. ஆகவே என்ன நம்ம நான் அதை நினைக்கல. அவர் என்னை
ஆனா அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாங்களே, அதை ஏத்துப்பீங்களா?
இதுதான் சொல்ல வரேன். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்கிற அந்த பிரம்மாண்டத்தை நினைத்து பாருங்கள், அவருடைய செயல்பாட்டை நினைத்து பாருங்கள். அவர் கடந்த காலத்திலே இவ்வளவு ஆண்டு காலமாக அவர் உழைத்து போட்டிருக்கக்கூடிய உலக அளவிலே இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் யார் என்றால் என்ன நிச்சயமாக நன்றாக தெரியும். இன்றைக்கு இந்தியாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய அரசியல் தலைவர்களிலே கிளாரிட்டி ஸ்பீச், ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு சொன்னால் அந்த பொருளை பற்றி பேசுவதாக இருந்தாலும் சரி, அதற்காக விடியலை நோக்கி ஒரு பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய வல்லமை, ஆற்றல் அன்புமணி ராமதாசுக்கு உண்டு.
விஜய்க்கு என்ன ஸ்ட்ரென்த்னு பாக்குறீங்க?
விஜய் ஸ்ட்ரென்த் விஜயினுடைய ரசிகர்கள் தான் பலம். விஜயினுடைய ரசிகர்கள் தான் பலம். அதே மாதிரி ரஜினிக்கு அடுத்தபடியாக அதிக ரசிகர்களை கொண்டவர் விஜய் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நாங்கள் அதை மறுக்க போறது கிடையாது. விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமாக, விஜய் அதிகமாக சம்பளம் வாங்கிட்டு வந்தவர்னு நாங்கள் மறுக்க போறது கிடையாது. விஜய் இன்றைக்கு தத்துவ தலாகர்த்தாக்களை வைத்துக் கொண்டு அரசியல் நடத்த வந்திருக்காருன்னா அதையும் வரவேற்கணும். எல்லாவற்றையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிற நாங்கள் எங்களுடைய லட்சிய கொள்கையை செயல்பாடுகளை வைத்துக் கொண்டு உங்களுடன் கூட்டணியிலே இருக்கிறோம். இன்னும் கேட்ட போனா நல்ல விஷயம் தான். அன்புமணி ராமதாஸ் சொன்ன விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு, அதிகார பகிர்வு அப்படின்னு சொல்லிட்டு. திராவிட கட்சிகள்ல வந்து ஒரு கொள்கையை வச்சிருந்தா மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே சுயாட்சி என்று சொன்னார்கள். இப்ப என்ன சொன்ன, மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படின்ற தத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்றுக்கொண்டுதானே இருக்கிறது. பாட்டாளி மக்கள் ஏற்றுக்கொண்டுதானே இருக்கிறது. யார் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றது, முதலமைச்சர் பட்டியல பாத்தீங்கன்னா எடுத்துக்கன்னா எல்லாரையும் நீங்க கூப்பிட்டு விசாரிச்சீங்கன்னா நீங்க எந்த கனவுல இருக்கிறீங்க, எம்எல்ஏ கனவா, எம்பி கனவா, மந்திரி கனவா, முதலமைச்சர் கனவானா முதலமைச்சர் கனவுன்னு தான் சொல்லுவாங்க. மனசாட்சி மட்டும் இல்ல, வாயை திறந்து ரகசியமா நீங்க கேட்டீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 1000 பேர் இருக்காங்க முதலமைச்சர் கனவுல இருக்கிறவங்க.
நான் அத்தனை பேருக்கும் மக்கள் ஆதரவு இருக்கான்றதுன்னு கேள்வி.
அதை சொல்ல வரேன். அதாவது சரியான வியூகத்தை அமைத்தார்கள் என்று சொன்னால் எந்த கோட்டையும் சரித்து விட முடியும். அரசே கொஞ்சம் கவனி, இது அறப்போராட்டத்தின் பவனி, இதை அடக்கிட நினைத்தால் ஒடுக்கிட நினைத்தால் கோட்டையில் உன்கொடி பறக்காது என்று சொல்லி கூட்டணி தத்துவத்தை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக கூட்டணி அமைச்சரவை என்கிற லட்சிய கொடியை தூக்கி கொண்டு மனமாச்சரியங்களை கலைந்து ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்து சென்றார்கள் சொன்னால் இவர்களை சரித்து விட முடியும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி எங்கே ஈகோ இடிக்குதுன்றது ஒரு விஷயம் இருக்குது இல்ல உங்களுக்கு. அதை அந்த ஈகோவை மையப்படுத்திக் கொண்டு அரசியலிலிருந்து ஆதாயம் பார்க்க மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் துடிக்கும். அந்த துடிப்பை அடக்கக்கூடிய லகான் என்று சொல்லக்கூடிய அந்த கடிவாளம் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் இருக்கிறது. எல்லோரிடத்திலும், அதாவது அந்த கடிவாளம் எங்களிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று நாங்கள் சொல்வதை காட்டிலும் இதற்கு கூட்டு முறை வேண்டும் அவசியம். அந்த கூட்டு முறைக்கு யார் யாரெல்லாம் ஒத்து வருகிறார்களோ அதை நாம் இருகரம் கூப்பி வரவேற்க வேண்டும் என்றுதான் ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.